Palladam த்துல கிட்டத்தட்ட இருபது வருஷமா தள்ளு வண்டியில ஸ்டார்ட் பண்ணல இருந்து இப்போ வரைக்கும் Palladam மக்களுக்காக ஒரு சுவையான biriyani கொடுத்துட்டு இருக்கிற ஒரு சூப்பரான ஸ்பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோ சேவ் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Palladam மங்களம் ரோடு விநாயகர் கோயில் ஸ்டாப்ல லொகேட் ஆயிருக்க நாகூர் biriyani கடைக்கு தாங்க ரீசெண்டா போயிருந்தேன். இந்த தீபாவளியோட சக்சஸ்ஃபுல்லா இருபது வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இதுக்கான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, தள்ளு வண்டியில ஸ்டார்ட் பண்றப்ப என்ன டேஸ்ட் இருந்துச்சோ அதே டேஸ்ட்டை இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்றாங்க. இதுக்கான மெயின் ரீசன் பாத்தீங்கன்னா விறகடுப்புல biriyani பண்றதாங்க. நான் எப்ப போனாலுமே chicken biriyani சில்லி ஒன்னு சொல்லிடுவேன். சிக்கன்லாம் நல்லாவே குக் பண்ணிருப்பாங்க. ஒரு நல்ல சீரக சம்பா biriyani சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான பெஸ்ட் ஸ்பாட்னா கண்டிப்பா இதை ரெஃபர் பண்ணுவேன். டேஸ்ட் வேற லெவல்ல இருக்குங்க. சிக்கன் ஐட்டம் மட்டும் இல்லைங்க, பீஃப் ஐட்டமும் நிறையவே வச்சிருக்காங்க. நீங்க சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா ஆஃப்டர்நூன் பன்னெண்டு மணிக்கு போனீங்கன்னா வயிறு ஃபுல்லா ஒரு தரமான biriyani சாப்பிட்டு வரலாங்க. Palladam த்துல பாரம்பரியமான ஒரு biriyani சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம நாகூர் biriyani கடைக்கு கண்டிப்பா விசிட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. ஆல்ரெடி நீங்க சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட ரிவ்யூவை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ஃபுட் ரிவ்யூஸ்க்கு அப்படியே நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.